விஜயகாந்த் அந்த பேரை கேட்டோடனே எல்லாத்துக்குமே ஒரு செகண்ட் அப்படியே கருப்பு க மனுஷனோட கண்ணில் இருக்கக்கூடிய கருவிழி அப்படிங்கிறது பெருசாயிட்டு சின்னதாகும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம ஆயிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பேர் தான் விஜயகாந்த். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா தமிழ் சினிமா உலகத்தில் நிறையா மாற்றத்தை கொண்டு வந்தவர். என்னென்ன மாற்றங்கள்னு சொல்லி கேட்டோம்னா, இவர் ஹீரோவாக இருந்த காலகட்டங்களில் அன்றைக்கி இருந்த ரஜினி சார், கமல் சார்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து இவர் அளவுக்கு யாருமே பண்ணலன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணார்னா, லைட் மேனு, சின்ன சின்ன டெக்னீஷியன் இவங்களுக்கெல்லாம் வந்து உப்புமா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்களா, ஹீரோவுக்கெல்லாம் பிரியாணி என்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுப்பாங்களா. இவர் என்ன பண்ணிக்கிறாரு, விஜயகாந்த் சார் ஹீரோவாக வளர ஆரம்பிக்கும் பொழுதே இதை மாற்றணும்னு நினச்சிருக்கிறாரு. ஒரு பெரிய ஸ்டார் ஆனவட்டி என்ன பண்ணியிருக்கிறாரு, இவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணியிருக்கிறாரு. இவரும் டெக்னீஷியன் லைட்மேன் கூட உட்காந்து சோறு சாப்பிட்ருக்கிறாரு, எல்லாமே பண்ணியிருக்கிறாரு, நல்ல விஷயமெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அப்புறமேட்டு கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை கடனோட அடைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் என்ன பண்ணுறாரு, மலேசியாவில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் அனைத்து நடிகர்களையும் கூட்டிகிட்டு போய் கலை விழா நடத்துறாரு. கலை விழா நடத்தி அதிலிருந்து வரக்கூடிய காசை வச்சு நடிகர் சங்க கட்டடத்துடைய தேவையான விஷயத்த பண்ணுறாரு. நடிகர் சங்கத்தோட கடனை கட்டுறாரு. நடிகர் சங்கத்தை கடன்லேருந்து மீட்டு கொண்டுட்டு வர்றாரு. அதுக்கப்புறமேட்டு சில நாட்கள் சில மாதங்கள் ஓடுது. அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் என்ன பண்ணுறாரு, இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாரு, உண்ணாவிரதம் இருக்கிறாரு, போராட்டம் பண்ணுறாரு, கடையடைப்பு நடத்துறாரு, பேரணி நடத்துறாரு, இலங்கை தமிழருக்கு ஆதரவாக மக்களை திரட்டி ஒன்று திரட்டி போராட்டம் பண்ணுறாரு. இப்படி எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கெல்லாம் தேசப்பற்று அப்படிங்கிறது ஒன்று வளர்ந்ததே விஜயகாந்த் ஐயாவுடைய படத்தை பார்த்து தான். முழுக்க முழுக்க அவர் படம் ஜெய்ஹிந்த் இந்த மாதிரி அர்ஜுன் சாரோட படம்லாம் இல்லைன்னா நம்மளுக்கு தேசப்பற்றுனா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க, தேசப்பற்றை வளர்க்குறத பற்றி ஒன்றும் கிடையாது. தான் பாக்கெட்டில் எப்படி பணத்தை எடுத்து போட்டுக்கலான்னு தான் இருக்கிறாங்க, எங்கேருந்து பணத்தை வாங்கிக்கலான்னு தான் பார்க்குறாங்க. நல்லவங்க இருக்கிறாங்க, ஆஃப் the ஸ்க்ரீனில் நிறைய பேர் நல்லது பண்ணுறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீன்லேயே பெரிய ஸ்டாராக இருந்தாலும் ஒரு பத்து பைசா எடுத்து இன்னொருத்தர் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க நிறைய பேர். பேர் சொல்லணும்னு உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டை சேராத நடிகர்களும் சரி, தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர்களும் சரி, அப்படியே தான் இருக்கிறாங்க. நம்மளுக்கு வாழ வைக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறதில்ல, இந்த மக்களுக்கு எதிராக ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறதில்ல, தான் நல்லா இருந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறது. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் விஜயகாந்த் சார் அந்த மாதிரி கிடையாது. அவரை பார்க்கணுன்னு யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா வயிறு ரொம்ப சாப்பாடு போட்டு தான் அனுப்பி விடுவாராம். அதே மாதிரி மெட்ராஸில் வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, விஜயகாந்தோடைய அறிவுரையை கேட்டு ஊருக்கு வந்து நல்லபடியாக இன்றைக்கி பொழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுற, உங்கள் ஊருக்கே போகணும்னு சொல்லி பஸ்ஸுக்கெல்லாம் காசு கொடுத்து அனுப்பி விடுவாராம். எத்தனையோ புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு அவர் தான் கொடுத்துருக்காரு. எத்தனையோ ஹீரோயின், எத்தனையோ காமெடியனு, எத்தனையோ குணச்சித்திர நடிகர், இப்படி எவ்வளவோ பேரை இவர் ஒருத்தர் தான் வாழ வச்சிருக்கிறாரு. அந்த ஒரு பேரு பெருமை அப்படிங்கிறது அவர் மாறு தட்டி சொல்லலாம், விஜயகாந்த் நான் இதெல்லாம் பண்ணேன்ட்டு. ஏன் இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் எலெக்ஷனில் நிற்க போகிறாருல விஜய் அண்ணா. விஜய் அண்ணாவே ஒரு காலகட்டத்தில் தனக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாமல், தனக்குன்னு ஒரு ஃப்ரேம் இல்லாமல் தடுமாறிட்டு இருந்த காலகட்டங்களில் அவங்க அப்பா எஸ்சிஎஸ்சி போய் விஜயகாந்த் ஐயாட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி என் பையன் தடுமாறிட்டு இருக்கிறாரு, ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்கிறாரு நிலமை, இதை காப்பாற்றி விடுங்கன்னு சொல்லி கேட்டப்ப செந்தூர பாண்டிங்கிற படத்தில் வந்து விஜயகாந்த் ஐயா நடிச்சு கொடுத்துருக்கிறாரு, சம்பளமே வாங்காமல் நடிச்சு கொடுத்துருக்கிறாரு.
விஜயகாந்த் ஐயா கூட சேர்ந்து நடித்த வாட்டி தான் நடிகர் விஜய் அண்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருக்குது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய விஜய் அண்ணா, விஜயகாந்த் ஐயாவால் வாழ்கிற விஜய் விஜய் அண்ணா பதிலுக்கு என்ன பண்ணுறாரு? இன்றைக்கி அவர் ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கிறாரு. விஜயகாந்த் சாரோட பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகரன் இருக்கிறாரு, சின்னவர் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. படத்தை நடித்து அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாமல் அவங்க பெரிய ஆள் தான். விஜயகாந்தோட பையன் அப்படிங்கிறது ஒரு பெரிய அடையாளம் தான். ஆனால் திரைத்துறையில் அவங்க எதுவும் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஒன்றும் ஈடுபாடோட செய்யலை. உங்கள் அப்பா எனக்கு உதவி பண்ணாருப்பா, நீங்கள் பதிலுக்கு என் கூட வாங்க, நான் நீங்கள் ஹீரோவாக நடிங்க, நான் கெஸ்ட் ரோல் வந்து பண்ணி தரேன்னு சொல்லி பண்ணுறதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சா? வரல தானே. விஜயகாந்த் ஐயாவுக்கு இருந்த மனசு விஜய் சாருக்கு இல்லை. அப்படி விஜய் சாருக்கு அப்படியே உண்மையான மனசு இருந்துச்சுன்னா விஜயகாந்த் படத்தில் எப்படி விஜய் ச விஜய் மெயின் கேரக்டராக காமிச்சாங்களோ அதே மாதிரி பதிலுக்கு விஜயகாந்த் அவங்க பசங்களுக்கு இவர் பண்ணியிருக்கணும். பண்ணல, ஏன்னு தெரியல. பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருக்கலாம், பண்ணல, மனசு வரலையாட்டிருக்கு. அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்கிறாரு. விஜயகாந்த் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை பெருசாக்கி விட்டுருக்கிறாரு. இன்னும் நிறையா நடிகர்களை, வடிவேலு ரொம்ப மோசமாக பேசினார் விஜயகாந்த் ஐயாவை. சின்ன கவுண்டர் படத்தில் விஜயகாந்துக்கு பின்னாடி கொடை பிடிச்சிட்டு போகிற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் வந்து வேற யாராவது ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறார் டேரக்டர். விஜயகாந்த் ஐயா தான் இருந்துக்கிட்ட இவன் எங்கள் ஊருக்காரன்பா, எங்கள் ஊருக்காரன் எங்கள் ஊருக்காரன் நான் கூட வச்சுக்காம யாரை கூட வச்சுக்கோங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து தான் கூடயே இருக்கக்கூடிய படம் முழுசும் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக விஜயகாந்த் ஐயாவால் தான் அவர் வளர்ந்து வந்தார். இதை யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. நடிகை ரோஜாவிலிருந்து எத்தனையோ நடிகைகள் இவர் இல்லைன்னா இல்லை, எத்தனையோ புதுமுக இயக்குனர்கள் இவர் இல்லைன்னா இல்லை. இவர் அந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு. நல்லது பண்ணி நல்லது பண்ணி நல்லது பண்ணியே பழக்கப்பட்டவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்னு சொல்லி கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் கட்சி ஆரம்பித்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அவர் உள்ளாடி என்ட்ரி ஆகிற டைமு மிகப்பெரிய ரெண்டு ச ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கருணாநிதி, இன்னொரு பக்கம் ஜெயலலிதா. இவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஒரு பிராண்ட் இமேஜ். இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஸ்டாலின் ஐயா மாதிரி எடப்பாடி ஐயா மாதிரி இவங்க வந்து சாஃப்ட் கேரக்டர்லாம் கிடையாது. ரொம்ப டீசெண்டான அரசியல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க அரசியல்லாம் வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப ரக்கடாக இருக்கும். அன்னைக்கு காலகட்டங்களில் எதிர்த்து அவர் நிற்கிறதுக்கே த தனியாக துணிச்சல் வேணும்னு சொல்லலாம். உண்மையாலுமே அவர் துணிச்சலோடு நின்றுருக்கிறாரு விஜயகாந்த் ஐயா. துணிச்சலோடு நின்றுருக்கிறாரு. நின்னது மட்டும் இல்லாமல் ஜெயிச்சும் காமிச்சிருக்கிறாரு வாழ்க்கையில். ஜெயிச்சு காமிச்சு எவ்வளவோ விஷயங்களை பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு உயரம், மிகப்பெரிய இடம் அப்படிங்கிறத அடைஞ்சிட்டாரு. மிகப்பெரிய இடத்த அடைஞ்ச வாட்டி ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறாங்க. விஜயகாந்த் ஐயா தன்னிச்சு நின்று ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வராரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக அப்படிங்கிற கட்சி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு காலகட்டங்களில் படுதோல்வி அடையுது. படுதோல்வி அடைஞ்ச வாட்டி பிரதான எதிர்கட்சியாகவே விஜயகாந்த் ஐயா தான் வந்து உட்கார்றாரு. விஜயகாந்த் ஐயா வந்து உட்காந்த வாட்டி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி அந்த கூட்டணி அமைச்சு தான் வந்து அவர் எதிர்கட்சி தலைவராக வராரு. அதுக்கப்புறமேட்டு அம்மையார் ஜெயலலிதா கூட ஏற்பட்ட கருத்து மோதலின் காரணமாக சட்டசபையிலேயே ஜெயலலிதா கிட்ட சண்டைக்கு போனார். அதுக்கப்புறமேட்டு அதிமுக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தேமுதிகவோட கூட்டணி அப்படிங்கிறது உடையுது. உடஞ்ச வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்குது. இடையில அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா குரலில் தொண்டையில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணதுனால அவருடைய குரல் வளம் அப்படிங்கிறது பாதிப்புக்குள்ளாகுது. பாதிப்புக்குள்ளான வாட்டி மிகப்பெரிய அளவில் வந்து அவரெல்லாம் தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் தொற்றின் காரணமாக குரலில் தொண்டையில் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, தொண்டையில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அவருடைய சிங்க கர்ஜனை அப்படிங்கிறது முன்ன இருந்த அளவுக்கு இல்லை. இப்போ அதுக்கப்புறமேட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மட்டமான செய்தி ஊடகங்கள்லாம் அவர் ஒரு தவறான ஒரு நபரை சித்தரிச்சிட்டாங்க. அவர் எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்டான ஒரு நபர், அவர் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவார், அவர் வந்து ஒரு நல்ல தலைவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் பேரை ரொம்பவே டேமேஜ் பண்ணிட்டாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழக செய்தி சேனல்கள். அப்படி அவர் தப்பாக காமிச்ச வாட்டி அவருக்கான ஒரு இமேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுன் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிரதான எதிர்கட்சியாக வந்தவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் கொஞ்சம் அப்படியே சறுக்களை சந்திக்கிறாரு. சறுக்களை சந்திச்சவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எந்த ஒரு இடத்துலையுமே அவங்க கட்சி அப்படிங்கிறது ஜெயிக்கலை. அனைத்து இடங்கள்லையுமே போட்டிட்டு அனைத்து இடங்கள்லையுமே தோற்று போகிறாங்க. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நிறையா விமர்சனங்கள் அவர் மேலே வைக்கப்படுகிறது. இடையில வந்து பார்த்திங்கன்னா அவர் உடல்நிலை சரியில்லாமல் போனப்போ அவருடைய உடலிலிருந்து கால் அகற்றப்பட்டது, அவர் வந்து இந்த மாதிரி நோய் தொற்று இருக்குது, அவர் சீரியஸாக இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வதந்தி, ஏகப்பட்ட ரூமர்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இருந்துச்சு. இது இடைப்பட்ட காலகட்டங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாற்றங்கள் அப்படிங்கிறது நடந்துச்சு விஜயகாந்த் சாரை பற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த காலகட்டங்களில் விஜயகாந்த் ஐயா வந்து இறந்து போகிறாரு. அவர் இறந்து போன வாட்டி அன்னைக்கு அவர் இறந்து போன அன்னைக்கு ஒரு காலை பொழுதுல தான் இறந்து போகிறாரு. அவர் இறந்து போனப்போ யாருமே நினச்சி பார்க்கல. அவர் இறந்து போனப்போ அவர் யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அவருடைய இறுதி அஞ்சலியில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அசாதாரணமான நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு யாருமே நினச்சி பார்க்கல. அவர் இறந்து போனப்போ அவரோட உடலை எடுத்துகிட்டு போகும்போது வானத்தில் கருடன் வட்டமிட்டது ஒரு ஒரு மத நம்பிக்கையாக பார்க்கப்பட்டது. ஒரு ஒரு புண்ணிய ஆத்மாவாக மாறிட்டார், அதனால தான் கருடன் இவருடைய உடலுக்கு மேலே வானத்தில் வட்டமிடுது, இவர் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறாரு, இவர் வந்து கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. பத்து வருஷமாக இவங்க ஆட்சியில் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆண்டுகள் இவங்க ஆட்சியிலே இல்லை. ஆனாலும் இவங்களோட கட்சி தொண்டர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, தொண்டர்கள்ங்கிறத தாண்டி இவங்க ரசிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ரசிகர்களையும் தாண்டி இவரால் பயனடைஞ்சவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம் வந்து இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸே வந்து ரொம்பவே ஆடி போயிருச்சுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் ஐயாவுடைய மறைவுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாற்றங்கள் வந்து இருந்துச்சு. நிறையா வந்து பார்த்திங்கன்னா அவரை உடலை வந்து பார்த்திங்கன்னா கட்சி ஆஃபீஸ்லேயே அடக்கம் பண்ணாங்க. எந்த இடத்துல ஜெயலலிதா வச்சுருந்தாங்களோ, ஜெயலலிதா அம்மையார் வச்சுருந்தாங்களோ, கருணாநிதி ஐயா வச்சுருந்தாங்களோ, அதே ஓமந்தூரார் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து எங்கே வச்சுருக்காங்க, விஜயகாந்த் ஐயாவோட உடலை வச்சுருக்கிறாங்க. கட்சி ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒட்டுமொத்த கூட்டமும் அங்கே போயிருச்சு. உடனே இவங்க கட்சி ஆஃபீஸில் விஜயகாந்த் ஐயாவை அடக்கம் பண்ணுறதுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணுறாங்க. அப்புறமேட்டு சாயங்காலத்தை கொண்டுட்டு வராங்க மறுபடியும் கட்சி ஆஃபீஸ்க்கு. கொண்டு வந்த வாட்டி அவருடைய உடம்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல நல்லடக்கம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வருஷமும் இதே நாளில் அவருடைய உடலுக்கு குரு பூஜை அப்படிங்கிறது செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வருஷமும் அனைத்து தரப்பு மக்களும் வந்து கலந்துக்கிறாங்க. ரசிகர்கள் அப்படிங்கிற முறையில், அவரால் பயனடைஞ்சவங்க அப்படிங்கிற முறையில், எல்லாத்தையும் விட அவர் ஒரு நல்ல ஆத்மா, நல்ல மனிதனாக வாழ்ந்துருக்கிறாருங்கிற ஒரு முறையில் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. இப்படி இருந்த காலகட்டங்களில் அவருடைய சமாதிக்கு வந்து வேண்டிட்டு போகிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி பெரும்பாலான மக்களால் நம்பப்படுகிறது. அதுதான் உண்மை. நிறைய பேருக்கு நல்லது நடக்குது. விஜயகாந்த் ஐயாவும் அவருடைய புகழும் எப்போவுமே நல்லா இருக்கணும்.